أشهد أن لا إله إلا الله.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, மகத்துவமிக்க ரமலான் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது நாளின் நோன்பை நோற்றவர்களாக அல்லாஹுவை பற்றிய இறையச்சத்தோடு அல்லாஹுடைய வீட்டில நாம் எல்லோரும் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அமர்வை அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஏற்றுக்கொண்டு அவனுடைய அருளையும் அவனுடைய அன்பையும் அவனுடைய வற்றாத பெரும் கருணையையும் நாம எல்லோரின் மீதும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் எல்லா நேரங்களிலேயும் எல்லா சந்தர்ப்பங்களிலேயும் தந்து அருள் புரிவானாக என்கிற பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்துல மேலெண்ணம் வைத்தவனாக. கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த வார ஜும்மா உரையில உங்களுடைய சிந்தனைக்கு நாம கொண்டு வரக்கூடிய முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, திருமறை குர்ஆனினுடைய அறுபத்தி மூன்றாவது அத்தியாயம், அந்த அத்தியாயத்தினுடைய ஒன்பதாவது வசனம், பத்தாவது வசனம், பதினொன்றாவது வசனம், இந்த மூன்று வசனங்கள்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறை விசுவாசிகளுக்கு, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட இறை நம்பிக்கையாளர்களுக்கு என்ன செய்திகளை சொல்லி தருகிறார் என்பதைத்தான் இந்த வார ஜும்மா உரையில நாம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி உங்களுடைய கவனத்திற்கு நாம கொண்டு வரக்கூடிய அதை விட முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, மாஷா அல்லாஹ் இருபத்தி ஒன்றாவது நோன்பை நாம நோற்றவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்விடத்துல அதிகமாக பிரார்த்தனைகளை செய்திருப்போம், அல்லாஹ்வை அதிகமாக நின்று வணங்கி இருப்போம், அல்லாஹ்வுடைய பாதையில அதிகமாக தான தர்மங்களை செய்திருப்போம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு எட்டு நாள் இல்லை என்றால் ஒன்பது நாட்கள், இந்த நாட்களிலேயும் நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்துல அதிகமாக பிரார்த்தனை செய்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு அல்லாஹ்விற்கு பிடித்தமான நல்லடியார்களாக நாம இருக்கணும். அப்ப இந்த நேரத்துல உங்க கவனத்துக்கு நாம கொண்டு வரக்கூடிய முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, மீதி இருக்கக்கூடிய நாட்கள்ல கட்டாயமாத்தி நீங்க என்ன பண்ணுவீங்க? இஃப்தாருடைய நேரத்தை அடைவீங்க. மீதி இருக்கக்கூடிய நேரத்துல கட்டாயமாத்தி நீங்க சஹருடைய நேரத்தை அடைவீங்க. அப்படி அடைகிற பொழுது நமக்கு, நம்ம புள்ள குட்டிகளுக்கு, நம்மளுடைய பொருளாதாரத்திற்கு நாம எப்படி அல்லாஹ்விடத்துல மன்றாடி பிரார்த்தனை செய்கிறோமோ அதே மாதிரி பலஸ்தீன் முஸ்லிம்களுக்காக வேண்டி என்ன செய்யுங்கம்மா, அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்க. அந்த மக்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல அதிகமாக மன்றாடி கேளுங்க. அந்த மக்கள்ல இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்துக்கிடுங்க. இது ஒரு முக்கியமான கோரிக்கையாக உங்களுடைய கவனத்துக்கு முன்னாடி நாம வைக்கிறோம். அப்ப ஜும்மாவினுடைய தலைப்பாக இருக்கக்கூடிய அறுபத்தி மூணாவது அத்தியாயம், அந்த அத்தியாயத்தினுடைய கடைசி மூன்று வசனங்கள். அந்த அத்தியாயத்திற்கு பெயர் என்னது அப்படின்னு கேட்டோம்னா அல் முனாஃபிகூன், சூரத்துல் முனாஃபிகூன். அந்த சூறாவுடைய பெயரு நயவஞ்சகர்கள் அப்படின்னு சொல்லி போட்டு அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த சூறாவிற்கு பெயரு நயவஞ்சகர்கள் அப்படின்னு சொல்லி போட்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த சூறாவிற்கு பெயரை வைத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சூரத்துல் ஜும்மாவையும் சூரத்துல் முனாஃபிகீனையும் இந்த அத்தியாயத்தையும் ஜும்மா தொழுகையில என்ன செய்வாங்க, அடிக்கடி ஓதுவாங்க. தொழுகையிலேயே என்ன செய்வாங்க, ஓதுவாங்க. அப்ப அந்த அத்தியாயத்தினுடைய கடைசி மூன்று வசனத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இறை விசுவாசிகளே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா. லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும், உங்களுடைய பொருளாதாரம், வலா அவுலாதுக்கும் உங்களுடைய பிள்ளை செல்வங்கள், அந்திக்கிரில்லா, அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பதை விட்டும் உங்களை பராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம். அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்னதுமா? ஈமான் கொண்டவர்களே அப்படின்னு சொல்லி போட்டு முஸ்லீம்களை அல்லாஹ் கூப்பிடுகிறான். இறை நம்பிக்கையாளர்களை கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்னது? உங்களுடைய சொத்து சோகங்கள், அதே மாதிரி உங்களுடைய பிள்ளை குட்டிங்க, இவங்க அல்லாஹுவை நினைத்து பார்ப்பதை விட்டும் உங்களை பராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம். ஒமை யஃபஅல் ஸாலிக, யாருக்கு இந்த ரெண்டும் பராமுகமாக ஆக்குகிறதோ, இந்த ரெண்டும் அவங்கள்ட்ட மாஷா அல்லாஹ் செல்வ செழிப்போடு இருக்கிறாங்க, பிள்ளை குட்டிகளோடு இருக்கிறாங்க, ஆனா அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பதை விட்டும் அசால்ட்டாக இருக்கிறாங்க. இப்படி இருந்தோம்னா ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன், அவர்கள் தான் நஷ்டவாளிகள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றாங்க. அப்ப வந்து பொருளாதாரம் நிறைய இருப்பதுல வந்து தப்பு கிடையாது, புள்ள குட்டிங்க நிறைய இருப்பதுல வந்து தப்பு கிடையாது. மாஷா அல்லாஹ் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை அழகான முறையில வீடு கட்டி நாம உள்ள வாழ்றோமே, தப்பு கிடையாது. அல்லாஹ் ரசூல் என்ன செய்யல, அதை தடுக்கல. நிறைய சொத்தோடு இருங்க, நிறைய சுகத்தோடு இருங்க, ஆனா கண்டிஷன் என்ன? அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பதை விட்டும் பராமுகமாக ஆகிவிடாதீர்கள், அசால்ட்டாக ஆகிவிடாதீர்கள். அப்படி அசால்ட்டாக ஆகிட்டீங்கன்னா நஷ்டவாளிகள் என்பதாக திருமறை குர்ஆன்ல முதல் வசனத்துல, அந்த ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகிறான். பத்தாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஐயத்திய அஹதகுமுல் மௌத். அல்லாஹு உங்களுக்கு தந்த பொருளாதாரத்துல இருந்து வ அன்ஃபிகு, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யுங்க. மிம்மா ரஸக்னாக்கும், அந்த பொருளாதாரத்தை உங்களுக்கு நாம தந்திருக்கிறோம். நாம தந்த பொருளாதாரத்துல இருந்து அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க செலவு செய்யுங்க. எப்ப இந்த செலவு நடக்கணும்? மின் கபுலி ஐயத்திய அஹதகுமுல் மௌத், உங்களில் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய பாதையில என்ன செய்யுங்க, கொடுங்க. அந்த மரணம் வந்துட்டோம்னா ஃபயகூலு ரப்பி, அந்த அடியான் சொல்லுவான், லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வாக்கும் மின சாலிஹீன். மரண நேரம் நெருங்கி வருகிற பொழுது அந்த அடியான் சொல்லுவான், எப்படி சொல்லுவான்? லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் எனக்கு கொடு. இப்ப மரண படுக்கையில நான் படுத்துட்டேன், இந்த படுக்கையிலிருந்து என்னைய எழுப்பி விடு, எனக்கு கொஞ்சம் இந்த துனியால வாழக்கூடிய இன்னும் ஒரு வாய்ப்பை கொடு. அப்படி இன்னும் ஒரு வாய்ப்பை நீ கொடுத்தோம்னா ஃபஅஸத்தக வாக்கும் மின சாலிஹீன், என்னுடைய பொருளாதாரத்தில இருந்து நான் சதக்கா கொடுக்கிறேன். ஏன்னா அந்த மரண தருவாய் அப்படி இருக்குமா? அந்த மரண தருவாய் இருக்குது பாருங்க, இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய அந்த கடைசி நேரம் இருக்குது பாருங்க. இந்த கடைசி நேரத்துல அடியான் அல்லாஹ்விடத்துல உரையாடக்கூடிய உரையாடல் இது. என்ன உரையாடல்? உடம்புல இருந்து உயிரை கலட்டி எடுக்க போறாங்க. உடம்பு முழுவதும் அமைதியாக ஆகிடுச்சு. காய்ந்த வாய்க்குள்ளால காய்ந்த நாக்கு தடுமாறிக்கிட்டு இருக்குது. அந்த நாக்கை நீங்க பாத்தீங்கன்னா வெள்ளை கலராக மாறிவிடும். அந்த நாக்குல வந்து ஈரப்பதம் இருக்காது. அந்த நாக்கால பேச முடியாது. அப்ப அல்லாஹ்ட்ட பேசுவானா? எப்படி பேசுவான்? ஃபயகூல ரப்பி, என்னுடைய எஜமானே, லௌலா அஹ்சர்தனி இலா அஜலின் கரீபு, இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடு. அந்த அவகாசம் நீண்ட நேரம்லாம் வேண்டாம், கரீபு கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொடு. அப்படி அந்த கொஞ்ச நேரத்தை நீ எனக்கு தந்துட்டோம்னா நான் வந்து மரண வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த வேதனையிலிருந்து கொஞ்ச நேரத்தை நீ எனக்கு தந்துட்டோம்னா இதுல இருந்து எழுந்த உடனே ஃபஅஸத்தக, என்னுடைய சொத்துல இருந்து ஒரு பெரும் பங்கை நான் சதக்காவாக நான் கொடுத்து விடுவேன். வாக்கும் மின சாலிஹீன், கொடுத்து போட்டு நான் நல்லவனாக மாறி விடுவேன் அப்படின்னு அந்த அந்த அடியான் அல்லாஹ் சொல்லுவானா. வலையு அஹிர் அல்லாஹு நஃப்சன் இதா ஜா அஜலுஹா, அல்லாஹ் சொல்லுகிறான், எந்த ஆத்துமாவிற்கும் அதனுடைய தவணை முடிந்து விட்டால் இன்னும் ஒரு வாய்ப்பை நாம கொடுக்கவே மாட்டோம் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மூன்று வசனத்துல நமக்கு ஒரு செய்தியை சொல்லி தாராம. மூன்று வசனம் நமக்கு சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி என்ன? உங்களுடைய பொருளாதாரம் அல்லாஹ்வை நினைப்பதை விட்டு உங்களை பராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம். மரண படுக்கை நீங்கள் எல்லோரும் சந்திக்க இருக்கிறீங்க. அந்த மரண வேதனை என்பது எல்லோருக்கும் இருக்கிறது. அந்த மரண வேதனையை அனுபவிக்கும் பொழுது இந்த துன்யாவிற்கு நீங்க திரும்ப வரமாட்டோம் என்ற உறுதிப்பாட்டிற்கு நீங்க வந்துடுவீங்க. அல்லாஹ் எப்படி தெரியுமா சொல்றான்? வல்லன்ன அன்னகுல் ஃபிராக், இந்த உலகத்தை விட்டு நாம பிரிய போகிறோம் என்று உறுதியான நிலைக்கு வந்து விடுவார்கள். வல்தஃபத்து சாக்கு பிசாக், ஒரு கரண்டைக்கால் இன்னொரு கரண்டைக்காலோடு பின்னும். எங்க இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறோம் என்ற அந்த நிலைக்கு நீங்கள் வருவீர்கள். அந்த நேரத்துல இந்த உலகத்தினுடைய கடைசி நிலை வருகிற பொழுது ஒரு கரண்டைக்கால் இன்னொரு கரண்டைக்காலோடு பின்னும். பார்த்தோம்னா இப்படிதான் நேரத்தான் இருக்கும் காலு. ஆனா பின்னும் அது இன்னொரு உலகத்துக்கு போகும் பொழுது அந்த பின்னல் நடக்கும். அப்ப இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? அல்லாஹுடைய பாதையில செலவு செய்யக்கூடிய நிலைகள் வருகிற பொழுது, அல்லாஹுடைய பாதையில தான தர்மம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வருகிற பொழுது கொடுத்து விட வேண்டும்.
மாஷா அல்லாஹ், தமிழக முஸ்லிம்கள்ட்ட வந்து ஒரு பழக்கம் இருக்குது. தமிழக முஸ்லிம்கள் அண்டை நாடாக இருக்கக்கூடிய இலங்கை, பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளா, அதே மாதிரி அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற இந்த சுற்று வட்டாரங்கள்ல, இந்த ஆசிய நாடுகள்ல ஒரு பழக்கம் இருக்குது. என்ன பழக்கம் அப்படின்னு கேட்டோம்னா, பொருளாதாரத்துல தன்னிறைவு பெற்ற மக்கள், பொருளாதாரத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எந்த மக்களை மேன்மையான மக்களாக ஆக்கி வைத்திருக்கிறானோ, மேல் வர்க்கமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறானோ, அந்த மக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கும். என்ன பழக்கம் அப்படின்னு கேட்டோம்னா, ரமலான் மாதத்துடைய கடைசி பத்து நாட்கள் வருகிற பொழுது தங்களுடைய பொருளாதாரத்துல இருந்து அந்த ஜக்காத்து இங்கக்கூடிய அந்த ஏழை வரி இருக்குது இல்லையாமா, அந்த ஏழை வரியை எடுத்து இப்படி வச்சு ஏழைகளுக்கு கொடுத்து விடுவார்கள். இது வந்து நம்ம நம்ம பகுதியில நடக்கக்கூடிய ஒரு ரமலான் மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அது மாஷா அல்லாஹ் ஒரு உயர்ந்த எண்ணத்துல அந்த கணக்கை வச்சிருக்கிறாங்க. எந்த கணக்கை? ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள்ல என்னுடைய பொருளாதாரத்துல இருந்து நான் ஜக்காத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு கணக்கை வச்சிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ் டபுள் மடங்கு அல்லாஹ்விடத்துல கூலியை எதிர்பார்த்தவர்களாக இப்படி ஒரு கணக்கை வச்சிருக்கிறாங்க. தப்பு ஒண்ணும் கிடையாது. ஆனா இதுல நாம யோசிக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஜக்காத்து கொடுக்கிறோம் என்கிற பெயரால வீட்டு வாசல்ல வந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு அஞ்சு ரூபாயை கொடுப்பது, ஒரு பத்து ரூபாயை கொடுப்பது, அல்லாஹ்வுடைய வீட்டிற்கு அல்லாஹ்வுடைய வீட்டிற்காக வேண்டி ஒரு ஐயாயிரத்தை கொடுக்கிறது, அல்லாஹ்வுடைய வீட்டிற்காக வேண்டி ஒரு பத்தாயிரத்தை கொடுக்கிறது, இப்படி கொடுத்து போட்டு நான் ஜக்காத்து கொடுத்து மாஷா அல்லாஹ் இந்த லெவலுக்கு ஜக்காத்து கடமையாக இருந்தால் கொடுத்தது ஓகே. எந்த லெவலுக்கு? என்னையால இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஜக்காத்து கொடுக்க முடியும், அந்த இருபத்தி ஐயாயிரத்தை நான் கொடுத்து விடுகிறேன்னு சொல்லி போட்டு சல்லி பைசா கூடாம சல்லி பைசா குறையாம என்னுடைய சொத்துல எனக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஜக்காத்து கடமை இந்தாங்கன்னு சொல்லி போட்டு என்ன செய்யறோம், ஒரு ஏழைக்கு கொண்டு போய் கொடுக்கிறோம். அதுல குடும்பத்துல இருக்கக்கூடிய மிஸ்கீன்களுக்கு கொண்டு போய் கொடுக்கிறோம், குடும்பத்துல இருக்கக்கூடிய ஃபுகராக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கிறோம், குடும்பத்துல இருக்கக்கூடிய கடனாளிகளுக்கு கொண்டு போய் கொடுக்கிறோம். டபுள் நன்மை. என்ன டபுள் நன்மை? குடும்பத்தார்களையும் அனுசரித்துக் கொண்டேன், அவளுடைய கடனையும் நான் தீர்த்து வைக்கிறேன். ரெண்டு நன்மை. என்னுடைய சொத்துல இருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் எனக்கு ஜக்காத்து கடமை என்றால் அந்த இருபத்தி ஐயாயிரத்தை நாம எடுத்து முன்னுக்க வச்சிட்டோம்னா அல்லாஹ்வை ஏமாற்றவில்லை, அல்லாஹ்வை ஏமாற்றவில்லை. படைத்த ரப்பு சொத்து சுகங்களை தந்திருக்கிறான், அவனை ஏமாற்ற முடியாது. நல்லா புரிஞ்சு கொள்ளணும். நல்லா புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தி என்ன? இருபத்தஞ்சு ஜக்காத்து கடமை. இந்த புடிச்சிக்க இருபத்தஞ்சு, அல்ஹம்துலில்லாஹ்.
இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஜக்காத்து கடமை, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நான் கொடுத்து விட்டு மீதி இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாயை அல்லாஹுடைய பார்வையில இருந்து மாற்றி வைக்கவே முடியாது. அல்லாஹுடைய பார்வையில இருந்து தப்பிக்கவே முடியாது. ஆக அல்லாஹ் அந்த வசனத்துடைய கடைசி பகுதியில சொல்றான், அந்த சூறாவிற்கு முனாஃபிக்கின்னு சொல்லி போட்டு பெயரை வச்சு போட்டு அல்லாஹ் சொல்றான், மரண வேதனையை சந்திக்க இருக்கிறீங்க, கடைசி நிலைமையை சந்திக்க இருக்கிறீங்க. அந்த நேரத்துல ஃபயகூல ரப்பி, என்னுடைய எஜமானே, என்னுடைய எஜமானேன்னு கதறி போடாதீங்க என்பதாக நயவஞ்சகர்கள் என்கிற ஒரு அத்தியாயத்துக்கு கீழால இந்த வசனத்தை அல்லாஹ் கொண்டு வருகிறான். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிடணும். நான் உங்க கண்ணை விட்டும் எல்லா விஷயத்தையும் நான் மறைச்சு போடுவோமா? நான் ஒரு தப்பு செய்யறேன்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த தப்ப உங்க கண்ணு பார்த்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி என்னமெல்லாம் மறைப்பேனோ அந்த தில்லாலங்கடி வேலை எல்லாம் நான் செய்வேன். அல்லாஹுடைய பார்வையிலிருந்து நான் மறைய முடியுமா? அல்லாஹுடைய பார்வையிலிருந்து நான் தப்பிக்க முடியுமா? அல்லாஹு எல்லாவற்றையும் உற்று நோக்கக்கூடியவன். வஅஹாத பிகுல்லி ஷைஇன் இல்மா. அல்லாஹு எல்லாவற்றையும் சூழ்ந்து அறிந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய கணக்கிலிருந்து நம்மளால தப்பிக்க முடியுமா? முடியாது. எனவேதான் செல்வந்தர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், கைலா யகூன தூலத்தன் பைனல் அக்னியாகி மின்கும். இந்த ஜும்லாவை நல்லா கவனிச்சுக்கிடுங்க. பொருளாதாரத்துல தன்னிறைவு பெற்ற செல்வந்தர்கள் அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு நல்லாவே தெரியும், என்னுடைய செல்வம் இவ்வளவு இருக்கிறது என்று நல்லாவே தெரிந்ததற்கு பிறகு அதுல கொஞ்ச காலத்து பிச்சு சக்காத்துன்னு சொல்லி போட்டு கொடுக்கணும் பாருங்க. அந்த மேன்மையான மக்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய எச்சரிக்கையை பாருங்க. எப்படி? கைலா யக்கூன தூனத்தன் பைனல் அக்னியாகி மின்கும், கைலா யக்கூன தூலத்தன் பைனல் அக்னியாகி மின்கும். பொருளாதாரம் என்பது பணக்காரர்களுக்கு மத்தியில மட்டும் சுற்றி வரக்கூடிய சொத்து கிடையாது. அது பொருளாதாரம் என்பது, இஸ்லாமிய பொருளாதார திட்டம் என்பது பணக்காரர்களுக்கு மத்தியில மட்டும் சுத்தி சுத்தி வருவது கிடையாது. உங்களை தாண்டி ஏழைகளுக்கும் சொல்லி போட்டு ஒரு பங்கு அதுக்குள்ளால இருக்கிறது. அதே ஏழைகளுக்கு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். நீங்க தாமா கஷ்டப்பட்டீங்க, நீங்க தான் வெயில்ல சம்பாத்தியம் பண்ணீங்க, நீங்க தான் மழையில சம்பாத்தியம் பண்ணீங்க, நீங்க தான் வயித்தை கட்டி வாயை கட்டி உருவாக்கி வச்சீங்க. அல்லாஹ் உங்களுக்கு தந்து விட்டால் ஏழைகளுக்கு உண்டான அந்த ஜக்காத்து ஃபண்ட், அந்த எட்டு பேர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஜக்காத்து ஃபண்ட் இருக்குது பாருங்க, கொடுத்தே ஆக வேண்டும். அல்லாஹ் எப்படி எச்சரிக்கை செய்றான் பாருங்க. சூரத்து தௌபாவுல ஒரு வசனம் வருது. அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை உள்வாங்கிக்கிடுங்க. என்ன சொல்லுகிறான்? வல்லதீன, சில மக்கள் இருக்கிறார்கள், யக்னிசூன தஹப வல் ஃபில்லத, தங்கத்தை அவர்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். வெள்ளியையும் அவர்கள் சேமித்து வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். நம்ம நாட்டினுடைய கரன்சி எதை வச்சுமா அடிக்கலாம்? நம்ம நாட்டினுடைய கரன்சி இருக்குது பாருங்க, புலோஸ். தங்கத்தை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுல தங்கம் எவ்வளவு இருக்குது அதை வச்சுதான் கரன்சி அடிப்பாங்க. எல்லா நாடுகள்லையும் அப்படிதான். அல்லாஹ் அதைத்தான் பேசுகிறான். எப்படி பேசுகிறான்? தங்கத்தை என்ன செய்கிறார்கள்? அப்படியே ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறார்கள். வல் ஃபில்லத்தை, வெள்ளிகளையும் ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறார்கள். வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில அதுல இருக்கக்கூடிய அந்த பங்கை கொடுக்காமல் அப்படியே ஒதுக்கி வைக்கிறார்கள். இப்படி இருக்கிறாங்க தானே? நபியே, இந்த மக்களை நீங்கள் சந்திக்கும் பொழுது அந்த மக்கள்கிட்ட நீங்க சொல்லுங்க, ஃபபஷிருஹும் பிஅதாபின் அலீம், இழிவான வேதனை உங்களுக்கு இருக்கிறது என்று நபியே நீங்க சொல்லுங்க. எந்த மக்களை நீங்கள் சந்திக்கிறீர்களோ, நீங்களும் வெள்ளிக்கிழமை ஜும்மா பிரசங்கம் பண்ணத்தானே செய்வீங்க, நீங்களும் நபித்தோழர்களோடு உட்கார்ந்து பேசத்தானே செய்வீங்க, நான் இறக்கி வச்ச இந்த வசனத்தை மக்கள்கிட்ட நீங்க படிச்சு காண்பிக்கத்தானே செய்வீங்க. அந்த வசனத்தை படித்து கொண்டு வருகிற பொழுது நான் என்ன வாசகத்தை அமைத்து உனக்கு நான் சொல்லி இருக்கிறேனோ அதை அப்படியே நீ சொல்லி போடு. என்ன சொல்லணும்? சேமிச்சு வச்சிருக்கிறாங்களா? ஃபபஷிருஹும், அந்த மக்களுக்கு சுப செய்தி சொல்லு. சுப செய்தி எதுக்குங்க சொல்லுவாங்க? எப்ப உங்க மகன் கை நிறைய சம்பாத்தியம் பண்றான், சுப செய்தி. உங்க மகனுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு, சுப செய்தி. உங்களுடைய ம மன ம திருமண தம்பதிகளுக்கு குழந்தை பிறந்திருக்குது, சுப செய்தி. ஒரு வீடை வாங்கி கட்டி முடிச்சிருக்கிறார், சுப செய்தி. உங்க ம தீயில வெந்து சாக போறான், சுப செய்தி சொல்ல முடியுமா? தீயில மாட்டிக்கிட்டு சாக போறான்னு சொல்லிப்பட்டு யாராவது சுப செய்தி சொல்லுவாங்களா? அது துக்க செய்தி. துக்க செய்தியை வந்து அல்லாஹ் எப்படி சொல்ல சொல்லுகிறான்? சேமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த புண்ணியவான்களை பார்த்து நீ சொல்லணும், ஃபபஷிருஹும் பிஅதாபின் அலீம், இழிவான வேதனை உங்களுக்கு இருக்கிறது என்று நபியே நீங்க சுப செய்தி சொல்லுங்க. சுப செய்தியை மொட்டையா சொல்லி போட்டு அப்படியே விட்டு போடாத. அந்த இழிவான வேதனை எப்படி இருக்கும் என்பதை அந்த மக்களுக்கு விவரமாட்டு சொல்லணும். எப்படி சொல்லணும்? சேமிச்சு வச்சிட்டீங்களா? அல்லாஹ்வுடைய அந்த பார்வையில இருந்து அந்த கணக்கை நீங்க ஒழிச்சிட்டீங்களா? அல்லாஹ்வுடைய அந்த பார்வையில இருந்து அந்த கணக்கை இப்படி நீங்க ஒழிச்சு மடிச்சு இப்படிதானே நினைச்சு வச்சிருக்கிறீங்க. என்ன சொல்றான் அல்லாஹு? யௌம, நாளைக்கு மறுமைக்கு வரத்தானப்பா போறீங்க, அந்த நாளுல யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம, நீங்கள் எதை சேமித்து வைத்தீர்களோ அந்த பொருளுக்கு மேலால நரக நெருப்பு வைக்கப்படும். தங்க பிஸ்கட் இருக்குது இல்லையா, தங்க பிஸ்கட்டு. இந்த தங்க பிஸ்கட்டை கொண்டு போய் தங்க க-, ஆசாரிகள்கிட்ட கொண்டு போய் கொடுத்தோம்னா நீங்க என்ன மாடல்ல செஞ்சு கேக்குறீங்களோ அந்த மாடல்ல தங்க பிஸ்கட்டுல என்ன செய்வான், செயினா இந்த மாடல்ல வேணுமா அந்த உருக்கி தாரேன், காப்பு வேணுமா இந்த மாடல்ல. அந்த தங்கத்துக்கு மேலால நெருப்பை வச்சுதான் நாம கேட்கக்கூடிய மாடல்களை உருவாக்கி தருவாங்க. அல்லாஹ் எப்படி பேசுறான் பாருங்களேன். சேமித்து வைத்த அந்த தங்கங்கள், சேமித்து வைத்த அந்த வெள்ளிகள், ஓகேவா, நீங்க நாளைக்கு மறுமையில வருவீங்க, அப்படி வந்தோம்னா அதையும் நாம் கொண்டு வருவோம். யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம, ஜஹன்னம் என்ற நரகத்துல இருக்கக்கூடிய நெருப்புகளை கொண்டு வந்து அந்த ஆபரணங்களின் மேலால நாம வைப்போம். வச்சோம்னா அந்த ஆபரணங்கள் என்ன செய்யும்? உருகும். அந்த ஆபரணங்கள் நெருப்புல இருக்கக்கூடிய அந்த சூடை உள்வாங்கும். உள்வாங்கினதற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபத்துக்குவா பிகா ஜிபாகுகும் வ ஜுனூபுகும் வ துஹூருகும். அந்த ஆபரணங்களுடைய அந்த சூட்டை வைத்துக்கொண்டு ஜிபாகுகும் முன்னெற்றியிலே நாம் சூடு வைப்போம். முன்னெற்றியிலே இந்த மூலத்தை முன் மூலத்தனமா யோசனை பண்ணிச்சு. முன் மூலத்தனை என்ன யோசனை பண்ணிச்சு? அஞ்சு லட்சம் ரூபாய் ஜக்காத்து ஃபண்ட இருபத்தி ஐயாயிரத்துல முடிச்சிடலாம்னு சொல்லி போட்டு இந்த மூலத்தனை யோசனை பண்ணிச்சு. எட்டு லட்சம் ரூபாய் ஜக்காத்து ஃபண்ட பத்தாயிரத்துல முடிச்சிடலாம்னு சொல்லி போட்டு இந்த மூலத்தனை யோசனை பண்ணிச்சு. இந்த முன்னெற்றி இருக்குது பாருங்க, இந்த முன்னெற்றிய ஒண்ணு வேண்டாம், நீங்க வீட்டுக்கு போங்க, உங்க முன்னெற்றி ரோமத்தை புடிச்சு நீங்க இழுங்க, அந்த வேதனை என்னன்னு தெரியும். அல்லாஹ் சொல்லுகிறான், எப்படி சொல்றான் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த ஆபரணங்கள்ல நெருப்பை வச்சு இந்த ஆபரணங்களை கொண்டு வந்து ஃபத்துக்குவா பிகா ஜிபாகுகும், நெற்றியிலே சூடு வைக்கப்படும். வ ஜுனூபுகும் வ துஹூருகும், விலா எலும்புகளிலே சூடு வைக்கப்படும், முதுகெலும்பிலே சூடு வைக்கப்படும். வைக்கப்பட்டுட்டு சொல்லப்படும், ஹாதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும், நாளைக்கு வேணும், நாளைக்கு மறுநாள் வேணும், சாவுற வரைக்கும் வேணும்னு சொல்லி போட்டு இதைத்தானப்பா நீங்கள் உங்களுக்காக வேண்டி சேமித்து வைத்தீர்கள். ஃபதூக்குல் அதாப பிமா குன்தும் தக்னிசூன், நீங்கள் எதையெல்லாம் சேமித்து வைத்தீர்களோ அதற்காக வேண்டி இப்பொழுது கடுமையான வேதனையை சுவையுங்கள் என்பதாக நாளைக்கு மறுமையில சொல்லப்படும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறார். அப்ப பொருளாதாரத்துல தன்னிறைவு பெற்ற மேன்மையான மக்கள் நாம என்ன யோசிக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, என் சொத்துல நான் விரும்பியோ விரும்பாமலேயோ ஏழைகளின் பங்கு ஒரு பெரும் தொகை இருக்கிறது. ஏழைகளின் பங்கு ஒரு பெரும் தொகை, ஒரு பெரும் தொகை, ஒரு பெரும் தொகை என்னுடைய சொத்துல இருக்கிறது. என்னுடைய சொத்துல அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கக்கூடிய ஒரு பெரும் தொகை இருக்கிறது. சுபஹானல்லாஹ், இந்த உம்மத்து ஒரு திருமண நிகழ்ச்சியில எவ்வளவு செலவழிக்கிறாங்க தெரியுமா? ஒரு திருமண நிகழ்ச்சியில இந்த இஸ்லாமிய உம்மத்து இன்ன ஆழமன் நிக்காயி பரக்கத்தன் ஐசருகு மூனா, எந்த திருமணம் எளிமையில் நடக்கிறதோ அந்த திருமணத்துல அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி இருக்கிறது. ஏழ்மையை பத்தி அல்லாஹ் சொல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, எளிமையை பத்தி சொல்லுகிறார்கள். எந்த திருமணத்துல எளிமை இருக்கிறதோ அந்த திருமணத்துல அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி இருக்கிறது என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த இஸ்லாமிய உம்மத்தை பாருங்க, ஆக ரெண்டு செகண்ட் நடக்கக்கூடிய ஈஜாபு கபூல், என்னுடைய மகளை உன்னுடைய மகனுக்கு வாழ்க்கை துணைவியாக நான் ஆக்கி தருகிறேன், நீ இவ்வளவு மகரை தந்த, நான் யாவை நான் வாங்கி என் பொம்பளை பிள்ளைகிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்லி போட்டு இந்த ஒப்பந்தத்திற்காக வேண்டி பிரம்மாண்டமான மண்டபம் பிடிக்கிறோம். இந்த மண்டப செலவு நம்ம சொத்துல உள்ள ஏழைகளுக்கு பங்கானதா, எனக்கு பங்கானதா? பிரம்மாண்டமான மண்டபம், பிரம்மாண்டமான மண்டபம், மண்டபத்துக்கு வெளியில பிரம்மாண்டமான சோடிப்பு நடக்குது, மண்டபத்துக்கு உள்ளால அந்த ஸ்டேஜ் இருக்குத பிரம்மாண்டமா சோடிக்கிறோம். இவைகளுக்கெல்லாம் செலவழிக்கக்கூடிய இந்த பொருளாதாரம் என் சொத்துல இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உரியதா, எனக்கு உரியதா? அப்ப அல்லாஹு சொல்லக்கூடிய செய்தி என்னது? ஃபதூக்குல் அதாப பிமா குந்தும் தக்னிசூன். ஏழைகளுக்கு உண்டான சொத்தாக இருந்து அந்த சொத்தை நாம சேமித்து வைத்துக் கொண்டால் வீணாக செலவழிச்சோம்னா இந்த புடிச்சுக்கப்பா, இந்த வேதனையை சுவைத்துக்க என்பதாக மறுமையில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறார். சூரா ஆல இம்ரான் சொல்லி போட்டு ஒரு அத்தியாயம் இருக்குது. அந்த அத்தியாயத்துடைய கடைசி பகுதியில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறை விசுவாசிகளினுடைய கவனத்திற்கு ஒரு செய்தியை கொண்டு வரான். அது என்ன செய்தி? வலா யஹஸபன்னல்லதீன யப்கலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபضலிஹி ஹுவ கைரன் லஹும் பல் ஹுவ ஷர்ருன் லஹும் சயுதவ்வகூன மா பகிலு பிஹி யௌமல் கியாமா. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? வலா யஹஸபன்னல்லதீன யப்கலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபضலிஹி. அல்லாஹ் தன்னுடைய அருள்ல இருந்து அந்த மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தானே. இந்த வாசகத்தை நல்லா கவனிங்கம்மா. ஏன் நான் வந்து சொத்தை உண்டாக்கி இருக்கிறேன்னா அது என்னுடைய முயற்சி கிடையாது, என்னுடைய ஐடியா கிடையாது, என் ரப்பினுடைய கிருபை, என் ரப்பினுடைய கிருபை. சொத்து உண்டாக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு வியாதியை அல்லாஹ் தராமல் இருந்து என்னை சொத்தை உருவாக்க வச்சான அல்லாஹ் இருக்க எல்லா புகழும். நானும் மார்க்கெட்ல நின்னுக்கிட்டு வண்டி இழுக்கிறேன், இவனும் மார்க்கெட்ல நின்னு வண்டி இழுக்கிறான். என் புள்ள படிச்சு உயர்ந்தவனாக ஆகி என்னைய ஒரு பெரிய வீட்டுல வச்சிருக்கிறான், இவனை இன்னும் ஒரு குடிசையில தான் வச்சிருக்கிறான்னா இது நான் எடுத்த பிரிவு இல்ல, அல்லாஹ் எடுத்த முடிவு. இதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். எப்படி சொல்லுகிறான்?
வலா யஹஸ் வலா யஹஸபன்னல்லதீன யப்கலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபضலிஹி. அல்லாஹு தன்னுடைய அருள்ல இருந்து உங்களுக்கு தந்தானே, அந்த புண்ணியவான்கள் என்ன வேண்டாம், என்ன என்ன வேண்டாம், சேமித்து வைப்பது கஞ்சத்தனமாக இருப்பது ஹுவ ஹைரன் லஹும், கஞ்சத்தனமாக இருப்பது நமக்கு நல்லதுன்னு சொல்லி போட்டு என்ன வேண்டாம், பல்ஹுவ ஷர்ருன் லஹும், அதுதான் உங்களுக்கு கெடுதியானது. ஏன்? எந்த பொருளாதாரத்தை நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்காமல் இருந்தீர்களோ அந்த பொருளாதாரங்கள் அனைத்தும் மறுமையில கொண்டு வரப்பட்டு சையத்தவ்வகூன மா பகிலு பிஹி யௌமல் கியாமா, நாளைக்கு மறுமையில கஞ்சத்தனம் பிடிக்கப்பட்ட அந்த பொருளாதாரம் நரக வளையங்களாக மாற்றப்படும் மாற்றப்படும். அந்த நரக வளையங்கள் கஞ்சத்தனம் பிடித்தாங்க பாருங்க, அவங்களுடைய கழுத்துல தொங்க விடப்படும் என்பதாக ஆன்மீக உரைமா இது. ஆன்மீக உரை. முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம குர்ஆனை நம்பி இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய பேச்சு என்று நம்பி இருக்கிறோம். இந்த செய்திகளை அல்லாஹ் சொல்லி தருகிறான் என்றால் கடந்து போக முடியாது, தப்பித்து போக முடியாது, ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இமாம்களாக நின்று என்ன செய்யல, இந்த மெசேஜை கொடுக்கல. மெம்பர் படியில வந்து உங்களை அச்சுறுத்துவதற்காக வேண்டியோ பேசுவதற்காக வேண்டியோ சொல்லப்பட்ட மெசேஜ் அல்ல. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி தந்த மெசேஜ். அப்ப புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன? நம்மளுடைய பொருளாதாரத்துல ஜக்காத்து கடமையாக்கப்பட்ட அந்த ஒரு ஃபண்ட் இருக்குதா, கட்டாயமாட்டு ஏழைகள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தே ஆக வேண்டும், சேர்த்தே ஆக வேண்டும். ஏழைகளுக்கு கொடுக்காமல் ஏழைகளுக்கு மறைத்து விட்டு அதை நாம் சேமிச்சு வச்சோன்னு வச்சுக்கிடுங்களேன், படைத்த ரப்பு அவன் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான். இது ஒரு முக்கியமான செய்தியாக அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி தந்திருக்கிறான். அப்ப பொருளாதாரத்துல தன்னிறைவு பெற்ற மக்கள் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்க வேண்டிய அந்த பொருளாதாரத்தை கொடுக்கத்தான் செய்ய வேண்டும், கொடுக்கத்தான். வேற என்ன செய்யறது? அல்லாஹ் எனக்கு தந்துட்டான், அல்லாஹ் எனக்கு நிறைவாக தந்துட்டான், அல்லாஹ் எனக்கு தன்னிறைவு பெற்றவனாட்ட ஆக்கி வைத்து விட்டான். ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். உனக்கு அல்லாஹு தூக்கி அள்ளி தந்திருக்கிறான்னு வச்சுக்க, உன்னை சோதிப்பதற்காக வேண்டித்தான் தந்திருக்கிறான். கொடுத்தும் அல்லாஹ் சோதிக்கிறான். அடுத்த வசனத்தை அல்லாஹ் சொல்லுகிறான், எடுத்தும் நான் சோதிப்பேன். யப்சுது ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர், நாடியவர்களுக்கு விசாலமாக நான் கொடுத்து விடுவேன் பொருளாதாரத்தை, நாடியவர்களுக்கு பொருளாதாரத்தை எல்லாம் என்னுடைய நாட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எனவே அந்த ஜக்காத்து என்ற ஐந்து கடமைகள்ல ஒரு கடமையாக இருக்கக்கூடிய அந்த ஜக்காத்துங்கக்கூடிய அந்த கடமையை கட்டாயமாக நாம நிறைவேற்ற வேண்டும். எல்லா கடமைகளையும் நிறைவேற்றுகிறோம். பொருளாதாரம் என்று வருகிற பொழுது அந்த ஜக்காத்து கடமை நாம நிறைவேற்றாமல் இருந்தோம்னு வச்சுக்கிடுங்களேன், அதனுடைய பிரச்சனையில மறுமையில சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாம தள்ளப்பட்டு விடுவோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதிலிருந்து நாம எல்லோரையும் பாதுகாப்பானாக.